எஞ்சிக்கோங்க, எஞ்சிக்கோங்கடா ஐயா, எந்திரிச்சுக்க. அட எந்திரிங்கடா. நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக உங்களுக்காக கேட்டதுக்கு, முக்கியமாக உடலுக்காக கேட்டதுக்கு, தெய்வத்துக்காக கேட்டதுக்கு. உன் தெய்வம் கூட நிற்கணும். அதே போல இடத்துல ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் முடிச்சு கொடுக்கணும் கேட்டதுக்கு முடிச்சு கொடுக்கணும்டா. ஏன்னா அதுதான் பெரிய பிரச்சனையா இருக்கு, தலைவலியா இருக்கு. அதனால நிம்மதி இழந்து போய் நிற்கிறோம். இதாவது அடிக்கடி பிரச்சனை கூட வந்துருச்சு. மாத்தி கொடுத்துருன்னு மாத்தி கொடுத்துருவோம்டா. சரியாகி கொடுத்தா அப்புறம் மறந்துட மாட்டேன், கண்டிப்பா சரியாக்கிடுவோம், ஒன்றும் பயப்படாத, சொல்ல சரியாக்கிடுவோம்டா. சரி, அதே போல உடல் ரீதியா இருக்க பிரச்சனை சரி பண்ணிடுவேன். பாதுகாப்பா இந்த பொண்ணு கூட வரேன். முதல்ல தெய்வம் இருக்கான்னு பார்த்தேன், உன் தெய்வத்தை விழுத்து பார்த்தேன், உன் தெய்வம் கூட தான் வருது வருது இப்போ கூட வந்து நிற்குதுடா. சொல்ற வார்த்தைக்குள்ள. ஆனால் அந்த தெய்வம் பேசணும், அந்த தெய்வம் கூட நிற்கணும், அந்த தெய்வத்தை வழி நடத்தணும். அந்த தெய்வம் வழி நடத்தினா தான் நம்மளுக்கு எல்லா பிரச்சனையும் தீரும். ஆனால் தெய்வம் தெய்வம் மண்டிட்டா போதுமா? நம்மளுக்கு செஞ்சு கொடுக்கணும்ல. செஞ்சு கொடுக்க வச்சு தரேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டீங்கன்னா கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வரேன். கண்டிப்பாக நல்லா வார்த்தை வருமானத்தை நுப்பாட்டி கொடுத்துறேன். பாதுகாப்பாக நுப்பாட்டி கொடுத்தா அந்த பணம் மறந்துட. முதல்ல நல்லா வார்த்தை இந்த கனியை வச்சுக்கோங்க. இதுல பதினோரு ரூபா காணி எடுத்து உன் குலதெய்வத்துக்கு பதினோரு ரூபா காணிக்கை பக்கத்தில் எடுத்து வச்சுக்க. இதுக்குள்ள பதினோரு ரூபா காணிக்குள்ள வச்சுக்க. பக்கத்துல உன் குலதெய்வத்தை எடுத்து வச்சுக்க. இதுக்கு முன்னால் நல்ல வார்த்தையை விடாம விளக்கு போடு. சரியா எழுபத்தி ரெண்டு நாளைக்கு எந்த விளக்கா இருந்தாலும் சரி, உன் வீட்டுல எந்த விளக்கா இருந்தாலும் சரி, இதை படி. இதை முதல்ல வீட்டுக்கு போ. உன் வீட்டு வாசல் நின்று சூட தேத்திக்க. வீட்டு வாசல் நின்று அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ள போ. வீட்டு வாசல் நின்று சூட தேர்த்து சூடத்தோடய வீட்டுக்குள்ள போ. வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டு, மறந்துடக்கூடாமானே. வீட்டு வாசல் வீட்டை சுத்த முடியுமா? வெளிப்பிரகாரத்துல வீட்டுக்கு வெளியில வந்து நின்றுக்க.
சுத்த முடியாது.
வீட்டுக்கு வெளியில வந்துட்டு வீட்டுக்கு வலது சைடு ஒரு முறையும் இடது சைடு ஒரு முறையும் போ. நல்ல வார்த்தை கேட்டுன்னு வீட்டுக்குள்ள முதல்ல வெளியில நின்று சூடத்தை ஏத்துறோம். கட கட கடன்னு வீட்டுக்குள்ள போறோம், எல்லா இடத்துலையும் காட்டுறோம். வீட்டுக்கு மறுபடியும் வெளியில வர்றோம், வலது சைடு போறோம், அப்புறம் தான் இடது சைடு போகணும். சொல்ற வார்த்தை புரியல? போயிட்டு இதை மூணு அறத்துக்கு மூணுலையுமே நல்ல வார்த்தை குங்குமம் தடவிக்க. மூணு அறத்துக்கு மூணுலையுமே குங்குமம் தடவிக்க. மறந்துடக்கூடாமனே. உனக்கு குங்குமம் தடவை வீட்டுக்குள்ள இன்னொன்று குங்குமம் தடவை வீட்டுல வாசல் சின்னதாக புளி பறிச்சு புளி பறிக்க முடிஞ்சா பறிச்சுக்க, பறிக்க முடியல என்ன பரவாயில்ல, சின்ன அப்படி புளிஞ்சு விட்டுரு. சொல்ற வார்த்தை புரியல? இன்னொன்று அதாவது குங்குமம் தடவுன்னு இருக்குல்ல, அதை வீட்டு முகப்புல இப்படி அடிங்க. சொல்ற வார்த்தை புரியுதா? இதை உடலுக்கு பயன்படுத்துங்க. நல்லா வார்த்தை கேட்டு சாப்பிட குடிக்க மறந்துடக்கூடாமானே. சாப்பிட குடிக்க. அதே போல இடத்து காரியத்தை முடிச்சு கொடுத்துறேன். பாதுகாப்பா கூட வர்றேன். முடிச்சு கொடுத்துறேன்னு சொல்லிட்டேன்டா, காலம் சொல்லிடுறேன். சொல்ற வார்த்தை புரியல? கண்டிப்பா முடிச்சு கொடுத்துறேன். சரியாகி கொடுத்துறேன். சரியாகி கொடுத்ததுக்கப்புறம் நல்லா வார்த்தை கேட்டோன்னு எனக்கு அஞ்சு சாராயம் புல்லு வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வருவியா? எனக்கு ஒரு வீச்ச ரூபா வாங்கிட்டு வந்து சாத்திரணும். மறந்துடக்கூடாது ரமணே. எவ்வளோ நாள் சொல்றேன் அவ்வளோ நாள்ல கண்டிப்பா முடிச்சு கொடுத்துறேன். சொல்ற வார்த்தை புரியல? மிஞ்சி போனா நல்லா வார்த்தை கேட்டோன்னு ஒன்னே முக்கால் மாசத்துல இருந்து சரியா ஆறரை மாசத்துக்குள்ள உறுதியா முடிச்சு கொடுத்துறேன். அதை அடிக்கடி பிரச்சனை இல்லாம முடிச்சு கொடுத்துறேன். சுமூகமா முடிச்சு கொடுத்துறேன். முடிச்சு கொடுத்த பேப்பரை மாற்ற வேண்டியிருக்கு, மாற்றி கொடுக்குறேன். பேப்பரை மாற்ற வேண்டியிருக்கு, மாற்றி கொடுத்துட்டு முடிச்சு கொடுத்துறேன். கவலைப்படாம போ. போயிட்டு போட்டு போயிட்டு வா. எஞ்சிக்கையா, எஞ்சிக்கங்களா, போயிட்டு வாங்களே. எஞ்சிக்கையா, எஞ்சிக்கங்களா. நல்லா வார்த்தை உன் குடும்பத்துக்காக உனக்காக கேட்டதற்கு, முக்கியமாக வருமானத்துக்காக கேட்டதற்கு, பிள்ளைகளுக்கு சொல்லி வரேன்டா. உன் குடும்பத்துக்காக உங்களுக்காக வந்திருக்கே. நல்ல வார்த்தை கேட்டோம். உன் குடும்பத்துக்காக போய் பார்த்தேன். உன் குடும்பத்தில் முதல்ல பிள்ளைகளுக்காகவும் பார்த்தேன். பிள்ளைகளோட உடலை பார்த்தேன். உடல் ரீதியாக இருக்க பிரச்சனை சரி பண்ணி கொடுன்னு கேட்டதற்கு, அதே போல நாவல உட்காந்து படிப்பறிவு ஏற்படுறது, அதே போல சொல் பேச்சு கேட்க வைன்னு கேட்டதற்கு ஏற்படுத்தி கொடுக்குறேன். அதே போல வருமானத்தில் உட்கார வச்சு கொடுத்துறேன். அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன். வீட்டில் வருமானத்தை நுப்பாட்டி கொடுன்னு கேட்டது நுப்பாட்டி கொடுத்துறேன். மறந்துடக்கூடாது. உன் தெய்வத்திட்ட பேசி பார்த்தேன். உன் தெய்வம் கூட வருதானே, உன் தெய்வம்லாம் நல்லா தான் இருக்கு. சொல்ற வார்த்தை புரியல? உன் தெய்வ கட்டில் கிடையாது, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. சொல்ற வார்த்தை புரியல? ஆனா முன்னேற்றம் தான் இல்லை. வீட்டுல நிரந்தரமா இருக்க முடியல. அதையும் சரியாகி கொடுத்தேன். செஞ்சு கொடுத்தா அந்த படம் மறந்துட மாட்டேன். பாதுகாப்பா இந்த பொண்ணு கூட வரேன். ஏற்கனவே உங்கள் குலதெய்வத்துக்கும் அதாவது காவலா நிக்கிறதே நான் தான். சொல்ற வார்த்தை புள்ள வந்து நிக்கிறேன், பாதுகாப்பா வர்றேன். இதை அப்படி இதை பிள்ளைகளுக்காக எல்லாருக்காக உங்களுக்காக சேர்த்தே கொடுக்குறேன். உடலுக்கு சொல்ற வார்த்தை எல்லாருக்கும் பொதுவாக தான் கொடுத்துருக்கேன். சொல்ற வார்த்தை புள்ள இதை குழம்புல கை பழம் கலந்துக்கிறணும். குழம்புல நாலு ஆத்துக்கிறோம். நாலு நாளைக்கு ஏதோ ஒரு வேலை, ஏதாவது ஒரு வேலையில மறந்துடக்கூடாத மகளே. எத்தனை நாளைக்கு பயன்படுத்தணும்?
நாலு நாளைக்கு.
நாலு நாளைக்கு. சாப்பிடறதுல குடிக்கிறதுல பயன்படுத்திக்க. மறந்துடக்கூடாதா மகளே? மறந்துடக்கூடாதா?
சரிங்க.
இந்தா வீட்டில் இருக்க வீதியோட பயன்படுத்திக்க. செவ்வாய் வெள்ளிக்கு வீட்டு வாசல் முன்னால மஞ்சள் மஞ்சள் தடவி அதுல வந்து ஒரு விளக்கு வை. செவ்வாய் வெள்ளிக்கு மறந்துடக்கூடாது.
ம், சரிங்க.
சொல்ற வார்த்தைக்குள்ள மஞ்சள் தடவி வீட்டு வாசல்ல வெளியில மஞ்சள் தடவி அதுல ஒரு விளக்கு வை, சுட்டியால விளக்கு வை.
ம்.
சொல்ற வார்த்தை புரியுதுல?
ம்.
இப்படி நீ எவ்வளவு நாள் வேணாலும் கடைபிடிச்சுக்க, எவ்வளவு நாள் வேணாலும். சொல்ற வார்த்தை புரியுதா? மறந்துடக்கூடாது.
சரிங்க.
அதே போல வருமானத்தை புரியுது சுபிச்சை ஏற்படுத்தி கொடு. வீட்டை பாதுகாப்பா நிப்பாட்டி தர்றேன். அதே போல எந்த குழப்பமும் இல்லாமல் சரி பண்ணி கொடுக்குறேன். வருமானத்தை முதல்ல நிப்பாட்டி கொடுத்துறேன்.
சரிங்க.
மறந்துடக்கூடாது தாயே.
ம்.
எழுதி கொடுத்துட்டேன்னா இந்த இதை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க வச்சுக்க. பக்கத்துல பதினோரு காணிக்க விடாம மட்டும் விளக்கு போட்டுக்க. வீட்டுல எந்த விளக்கா இருந்தாலும் சரி அந்த விளக்கால விளக்கு போட்டுக்க. மறந்துடக்கூடாது. எவ்வளவு நாளாலும் கடைபிடிச்சுக்க. நான் கணிட்டேன்.
ம், படிப்பாங்க.
அதுதான்டா மகளே சொன்னேன். அவனை திருத்தி கொடுத்துறேன். நான் அவளை உட்காந்து படிப்பறிவு ஏற்படுத்தி கொடுத்துறேன் சொல்லிட்டேனே போதே. சொன்னா இல்லையா?
சரிங்க சார்.
சொல்லலையா? சொன்னாடா காதில் வாங்கினியா?
சரி, சரி.
நான் பண்ணிட்டப்ப நல்லா நீட்டுற வழியில நல்ல வார்த்தை.
ம்.
இப்போதைக்கு சேட்டக்காரனா இருப்பேன், ஆனா வளர்ந்ததுக்கு அப்புறம் பெரிய அதிர்ஷ்டக்காரனா இருக்கான். பொய் இல்லை. இன்னைக்கு எழுதி வச்சுக்க. இன்னைக்கு நாள் என்னது? பன்னெண்டு பன்னெண்டு. இந்த நாளை ஞாபகம் வச்சுக்க.
ம்.
சொல்ற வார்த்தை புரியல? இதே நல்ல வார்த்தையிட்டு பன்னெண்டு பன்னெண்டு, இதே பன்னெண்டு பன்னெண்டு கரெக்டா முப்பத்தி ஏழாவது வருஷம் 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 பெரிய ஆளா இருப்பேன் அவன்.
முப்பத்தி ஏழாவது. சரிங்க.
நல்ல வார்த்தை கேட்டணும். முப்பத்தி ஏழாவது வருஷத்துல பன்னெண்டு பன்னெண்டுல நல்லா ஞாபகம் வச்சுக்கிறணும்.
ம்.
பெரிய ஆபீசரா இருப்பேன்.
சரிங்க.
அப்போ வந்து எனக்கு என்ன செய்வ? நல்ல வார்த்தை கட்டணும். சைலன்ஸோட அவன் கூட வருவான். அப்ப நீ என்னை கொண்டு வந்து காட்டணும். என் பிள்ளை நீங்க சொன்ன மாதிரியே பெரிய ஆபீசரா இருக்காண்டு மறந்துடக்கூடாது.
சரிங்க. மறக்க மாட்டேன்.
எந்த எப்ப
பன்னெண்டு முப்பத்தி ஏழாவது.
மறந்துடக்கூடாது. இந்த போய் போயிட்டா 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 தெரிஞ்சுக்க. இன்னைக்கு வேணா சொன்னோடைய காணலாம், ஆனா அவன் பெரிய ஆளா வருவான். போயிட்டு வா. தெரிஞ்சுக்க. நல்ல வார்த்தை உன் குடும்பத்துக்காக உனக்காக கேட்டதுக்கு, முக்கியமா உடலுக்காக கேட்டதுக்கு, உன் தெய்வத்துக்காக கேட்டதுக்கு. உன் தெய்வத்தை இழுத்து பார்த்தனா, உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தப்போ உன் தெய்வம் சும்மா நிக்குதுடா, வெறுச்சோடி நிக்குது உன்ன மாதிரியே. நான் எப்படி வேற ஆளா நிக்கிறேனோ அப்படி நீ சொல்ற வார்த்தைக்குள்ள எனக்கு அது வழியை ஏற்படுத்தி கொடு, எனக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடு, எனக்கு சரி பண்ணி கொடுன்னு, என் உடலையும் சரி பண்ணி கொடுன்னு இருக்க. வாழ்ற வாழ்க்கையிலே ஒரு பிரச்சனை இருக்கு, அதையும் சரியாக்கி கொடுத்துறியா? சரியாக்கிறோம்டா. அதெல்லாம் ஏன் பெரிய பிரச்சனையா இருக்கு, அதை மாத்தி கொடுத்தா போதுமையா, சரியாக்கிறோம்டா. இந்த அப்ப இருக்கேன், கவலைப்படாத, பக்கத்துல வா. இந்த அப்ப இருக்கேன்டா, சரியாக்கி கொடுத்தா அந்த அப்பனை மறந்துட மாட்டே. இந்த படி இதை நல்ல வார்த்தையை உடலுக்காக பயன்படுத்தி வீட்டில் இருக்கவங்களுக்கு பயன்படுத்து, மறந்துடக்கூடாது மனே. அதே போல நல்ல வார்த்தையை நம்பி ஏமாந்து போயிட்டேன் நான் ஒரு விஷயத்துல. அந்த ஏமாற்றத்தை நான் தாங்கிக்க முடியல. மாத்திடுவோமா? சரியாக்கி கொடுத்துருவோமா? சரியாக்கி கொடுப்போமாடா? கவலைப்படக்கூடாது, வருத்தமே படக்கூடாது. அதுக்கு தான் உனக்கு நான் ஆறுதல் பண்ணேன், தட்டி கொடுத்துருக்கேன். சொல்ற வார்த்தைக்குள்ள இன்னைக்கு நீ வேணா வேற ஆளா இருக்கலாம், ஆனா நான் மாத்தி கொடுக்குறேன். சரியாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா. இப்போ இந்த கனி கொடுத்துருக்கேன், இதை சாப்பிடல குடிக்கிறதுல பயன்படுத்திக்கணும். வீட்டில் இருந்து எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேருக்கும் பயன்படுத்தணும். இதை அப்படி இது எப்பவுமே உன் கூட இருக்கட்டும். உன்னுடைய உடலுக்குள்ள எதுலையோ வச்சுக்க, ஏதோ ஒரு பையில பொருள் எதுல எதுலைனாலும் மறந்துடக்கூடாது. சொல்ற வார்த்தைக்குள்ள கூட இருக்கணும்டா. இதை அப்படி இதை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்க. பதினோரு ரூபா காணிக்க வச்சுக்க. தினமும் ஒரு ஒரு ரூபா காணிக்க எடுத்து வை. நல்ல வார்த்தை கேட்டணும். சரியா சொல்ல போனா ஒரு நூத்தி ஐம்பத்தி மூணாவது நாள்ல உனக்கு பெரிய மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறேன், உன் கூட வர்றேன். அதே போல இடத்துல நிரந்தரமா உட்கார வச்சு கொடுன்னு உட்கார வச்சு கொடுத்துறேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் முதல்ல வருமானத்தை எனக்கு நுப்பாட்டி குடியான்னு கேட்டேன். நுப்பாட்டி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேன். கண்டிப்பா நுப்பாட்டி கொடுத்தேன். கைப்பிடிச்சு மேலே தூக்கிட்டு வரேன். செஞ்சு கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா. கவலைப்படாம போயிட்டு போயிட்டு எஞ்சிக்கையா எந்திரிச்சு எஞ்சிக்க போனேன் எஞ்சிக்க போனேன். நல்ல வார்த்தை கேட்டு உன் குடும்பத்துக்காக உன் பிள்ளைகளுக்காக முக்கியமாக உனக்காகவும் கேட்டு வந்திருக்க, உன் உடலுக்காகவும் கேட்டு வந்திருக்க. அடிக்கடி உடல்ல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு.
ஆமாம் ஆமாம் சார், எல்லாருக்குமே சார்.
வீட்லயுமே உடல் பிரச்சனை எல்லாருக்குமே. ஒரு ஆளுக்குன்னா பரவாயில்ல, வீட்டில் இருக்க எல்லாருக்குமே எல்லா பிரச்சனையும் வந்தா நான் என்னதான் பண்றது?
ஆமாம் சார். ஆ
நல்ல வார்த்தை எனக்கு சரியாகி கொடுன்னு சரியாகி கொடுத்தா அந்த பணம் மறந்துட மாட்டேடா.
ஆ மறக்க மாட்டேன்.
கண்டிப்பா சரியாக்கிறோம்.
சண்டே.
அதே போல யாராவது ஏதாவது செஞ்சு வச்சிருப்பாங்களா, எனக்கு வீட்டுக்குள்ள போய் பாருன்னு கேட்டு வந்திருக்கோம். உன் வீட்டுக்குள்ள என்னுடைய பாத்திரம் அடிச்சு பார்த்தேன்.
சரி சார்.
உன் வீட்டுக்குள்ள என்னுடைய பாத்திரம் அடிச்சு பார்த்தேன். உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தேன்.
ஆ ஆ
உன் தெய்வத்தை கூப்பிட்டு பார்த்தா உன் தெய்வம் வீட்டுக்கு வரமாட்டேங்கிறா.
வரமாட்டேன்.
அப்படி ஊதி விட்டுருக்காங்க உன் வீட்டுக்கு.
ஆ சரி சார்.
அதாவது எல்லாருமே சொந்தம் வந்ததே, எவனை நம்புறது, எவனத்தையும் அதாவது நம்பாம இருக்கிறது, அந்த குழப்பம் இருக்கு.
ஆமாம் சார். ஆமாம் சார். ஆ ஆமாம்
ஏன்னா பக்கத்துல இருக்கவன் பூரா சொந்தக்காரனா இருக்கான்.
ஆமாம்
இவங்க முன்னால எப்படித்தான் வாழ்றது?
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் சார்.
எல்லாம் நல்ல வார்த்தைகள். அதாவது இந்த கண் பார்வைன்னு சொல்லுவாங்களா, இந்த கண் பார்வை இப்ப பாக்குறேன் பாரு அம்புட்டு பேரும்.
ஆமாம் ஆ ஆமாம் ஆமாம் சார்.
இது வந்து நல்ல வார்த்தை, பெரிய திருஷ்டிடா, இது பெரிய பாதிப்பு ஏற்படுத்தும். சொல்ற வார்த்தை புரியுதா?
புரியுது சார்.
உழைக்கிறோம் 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 உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனா எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை.
துரைவட்டிப்பேட்டை பிஹெச்,
நல்ல வார்த்தை, நல்லாத்தான் உழைக்கிறோம், எல்லாரும் உழைக்கிறோம் குடும்பத்துல.
முள்ளுகரைப்பேட்டை பிஹெச்சில்.
நான் சொல்லிக்கிறேன்டா, இப்படி உழைப்பு உழைப்புன்னு உழைச்சிக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம்.
ஆனா ஒரு மாற்றமும் இல்லை.
ஆமாம்.
மேலேயும் வர முடியல, சரியும் பண்ண முடியல, இதை தீர்க்கவும் முடியல.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரி நம்பி வந்திருக்கேன் உன்னை, சரியாகி கொடுப்பேன்னு சரியாகி கொடுத்துட்றேன், மறந்துடக்கூடாதா?
ஆ ஆ மறக்க மாட்டேன்.
அதே போல உடல்ல இருக்க பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துறேன். வீட்டில் இருக்க எல்லாரையும் மாற்றி கொடுக்குறேன்.
சரி சார்.
இது உடலுக்காக பயன்படுத்திக்கோங்க.
சரி சார். சரிங்க.
சாப்பிடல குடிக்கிற உடம்புல தேய்ச்சிக்கோங்க. சரியா நாலு நாளைக்கு பயன்படுத்துங்க.
சரி சரி. ஆகட்டும் ஆகட்டும்.
நாலு நாளைக்கு இரவு பயன்படுத்துங்க. மறந்துடக்கூடாது மோனே, மறந்துடக்கூடாது மோனே.
மறக்க மாட்டேன் மறக்க மாட்டேன்.
இந்தா இதை பிடி. இதை நல்ல வார்த்தை வீட்டுக்கு போ.
சரி சரி சார்.
வீட்டு வாசல் முன்னால் சூடத்தை ஏற்றிக்க, மறந்துடக்கூடாது. வீட்டுக்குள்ளே போக வேணாம்.
மறக்க மாட்டேன். சரி சார்.
வீட்டு வாசல் முன்னால் சூடத்தை ஏற்றுக்க, மறந்துடக்கூடாது மோனே.
கூட சரி சரி சரி
சூடத்தை ஏற்றிட்டு அப்படியே திரும்பிக்க. அதே போல குலதெய்வம் முன்னோர்கள் எல்லாரும் வந்து வீட்டை காவ காக்கணும்னு சொல்லு.
சரி.
எந்த ஒரு தடை இருந்தாலும் எந்த பிரச்சனை இருந்தாலும் அது முறிஞ்சிடணும்னு சொல்லு.
முடிஞ்சது.
அதே போல பாதுகாப்பா நிற்கிற என் குலதெய்வம் எனக்கு பாதுகாப்பா வரணும்னு சொல்லு.
என் ஆ
அதே போல நல்ல வார்த்தை பிள்ளைகளுக்கும் யாருக்கும் எந்த உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது, எனக்கும் உடல் ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இதை வீட்டு வாசல் முன்னால காலால் நசுக்கணும்.
சரி சார்.
அப்படி நசுக்க முடியல, நாளை அறுத்து கால் அடியிலே இப்படி போடணும்.
சரி சார்.
வேற யார் வீட்டும் போட்டுறாத, உனக்கு திரும்ப வச்சிருவாங்க.
இல்லை சார், எங்கள் வீட்டுக்கு மறக்க.
சொல்ற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது. இந்தா இதை வீட்டு நிலையில அதுக்கப்புறம் கட்டு.
சரி சரி சார்.
வீட்டு நிலையில மஞ்சள் துணியில உள்பக்கமாக கட்டு, வெளியில தெரிய வேணாம், வெளியில தெரிய வேணாம்.
நல்லது. வெளியே தெரிய வேணாம்.
வீட்டுக்குள்ளே கட்டு, உள்பக்கமான.
உள்ளே கட்டு. சரி சார்.
சொல்ற வார்த்தை புரியல, மறந்துடக்கூடாது.
புரியுது புரியுது சார்.
இந்தா இந்த விபூதியை வீட்டில் இருக்க விபூதியோட பயன்படுத்திக்க. வருமானத்தை நுப்பாட்டி கொடுத்துறேன்.
ஆ
அதே போல முன்னேற்றம் ஏற்படுத்தினேன். பாதுகாப்பாக கூட வர்றேன். உன் வீட்டை சுத்தம் பண்ணிட்டேன். இந்த விபூதியை வீட்டில் தெளிச்சுக்க, மறந்துடக்கூடாது.
சரி சார்.
அதே போல வீட்டில் செவ்வாய் வெள்ளி சாம்பிராணி பூ போடுங்க.
ஆ சரி.
அந்த சாம்பிராணி போக வீட்டுக்குள்ள எல்லா இடத்துலையும் காட்டுங்க, வீட்டுக்கு வெளியில வரையும் காட்டுங்க.
ஆட்டுங்க.
மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க.
சரி சார்.
உன் தெய்வத்தோட கூட நானும் வந்து நிற்கிறேன்.
சரி சார்.
போயிட்டு.
சரி ஆ.